தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய திறனாய்வரங்கத்தில் நாம் உரையாடல் இருக்கக்கூடிய நூலுடைய பெயர் தமிழில் பல்துறை முன்னோடி சுவாமி விபுலாநந்தர், பேராசிரியர் சே. யோகராஜா அவர்கள் ஆற்றிய உரை தொகுப்பு நூலாக வெளிவந்திருக்கிறது. அண்மையில் இலங்கை மட்டக்களப்பிலிருந்து ஆசிரியர் யுவராஜன் அவர்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்திருந்தாங்க. அப்போ நட்பு ரீதியாக அவரை நான் பணி செய்யக்கூடிய கல்லூரிக்கு அழைச்சிருந்தேன். அவர் ஏற்கனவே வந்து இலக்கணம் என்ற சஞ்சிகையை ஒரு காலாண்டு இதழாக தொடர்ச்சியாக சிறப்பாக நடத்திட்டு இருக்கார். பல்வேறு காத்திரமான கட்டுரைகள் அடங்கிய அந்த இதழ் அது. அந்த இதழை ஏற்கனவே Mozhivanam வலையொலி தளத்தில் நாம் வந்து பதிவேற்றம் செஞ்சிருந்தோம், அந்த இதழ் பற்றியான ஒரு உரையாடலை. அவர் வருகிற போது இந்த மட்டக்களப்பு இந்து இளைஞர் மன்றம் அவர்களுடைய செயல்பாடுகள், அங்க நடந்த விபுலானந்தருடைய நினைவு பேருரையை ஒரு நூலாக தொகுத்து வெளியிட்டிருந்தாங்க. அந்த நூலை வந்து எனக்கு அளித்தார். அந்த நூல் அது மட்டும் இல்லாமல் ஒரு சில நூல்களை வந்து இலங்கையிலிருந்து கொண்டு வந்திருந்தாங்க. எனக்கு இந்த நூல் வந்து ரொம்ப அவசியமாக தெரிந்தது. ஏன்னா யாழ் நூல் எழுதிய சுவாமி விபுலாநந்தர் அவருடைய பன்முக ஆளுமை பற்றி இந்த குறுகிய நூலில் மிக சிறப்பாக yogaraja அவர்கள் வந்து தெளிவாக பேசியிருக்கிறாங்க. இந்த பேசிய உரை தான் ஒரு குறு நூலாக வெளிவந்திருக்கு. இந்த நூலை வந்து வெளியிட்டவர்கள் இலங்கை மட்டக்களப்பு இந்து இளைஞர் மன்றத்தைச் சேர்ந்தவர்கள். 2023 இந்த நூல் வந்து முதற் பதிப்பாக வெளிவந்திருக்கிறது. பக்கம் வந்து ஒரு 32 பக்கம்தான். ஆனால் அவ்வளவு செறிவான தகவல்கள், விபுலாநந்தர் பற்றி ஒரு ஆழமான செறிவான தகவல்கள். இந்த நூலை வாசிக்கிறப்ப விபுலானந்தருடைய பன்முகை ஆளுமை வெளிப்படுவது மட்டுமல்லாமல் அவருடைய பல்வேறு படைப்புகளை வந்து தேடி வாசிக்க வேண்டும் என்கிற ஒரு ஆர்வத்தை தூண்டுவதாக இந்த உரை நூல் வந்து மிக சிறப்பாக அமைஞ்சிருக்கு. ஏன்னா இந்த இலங்கை மட்டக்களப்பு இந்து இளைஞர் மன்றம் பல்வேறு விதமான ஆக்கப்பூர்வமான பணிகளை செய்து வருவதாக இதுல இந்த நூலில் வந்து குறிப்பு பார்க்கிறோம். ஏன்னா ஏழை மக்கள் மீதான ஒரு அக்கறை, அந்த மக்களுக்கு கொடுக்கக்கூடிய வாழ்வாதாரம், அவங்களுக்கு வந்து கொடுக்கக்கூடிய கல்வி, இலவசம் சார்ந்த கல்வி, அந்த கல்விக்கான உதவி, இப்படி பல்வேறு பணிகளை வந்து செய்தவர்களாக இருந்திருக்கிறாங்க. குறிப்பாக அங்கேயே இலங்கை மட்டக்களப்புல விபுலாநந்தர் முதியோர் இல்லத்தை வந்து திறந்து வச்சிருக்காங்க. அங்க வந்து நிறைய முதியோர்கள் வந்து ஆதரவற்ற முதியோர்களுக்கு ஒரு இல்லம் தொடங்கிய ஒரு சூழல். அங்கேயே வந்து கல்லடி கடலூர் விஸ்வநாதர் ஆலயம் என்கிற ஒரு ஆலயத்தை எழுப்பி அங்க வந்து வழிபாடு செய்யக்கூடிய சூழலை ஏற்படுத்தி கொடுத்துருக்குறாங்க. இந்து சமய பரீட்சை நடத்தி வர்றாங்க. ஆண்டுதோறும் இது மட்டக்களப்பு நீதிமன்ற கட்டட தொகுதிக்கு முன்னால் இருக்கக்கூடிய விபுலானந்தருடைய சிலைக்கு வந்து மாலை அணிவிக்கிறாங்க. அடுத்து இவங்க செஞ்ச மிகப்பெரிய பணி தான் வந்து என்னன்னா, விபுலாநந்தர் அவருடைய பேர்ல ஒவ்வொரு ஆண்டும் பேரூரை, நினைவு பேரூரை வந்து நிகழ்த்துறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. அதுல பேசிய உரை தான் பேராசிரியர் yogaraja அவர்களுடைய உரை. அவர் வந்து இலங்கை கிழக்கு பல்கலைக்கழகத்துடைய மொழித்துறைய முன்னாள் தலைவர் தான் பேராசிரியர் செ. யோகராஜா அவர்கள். அவருடைய உரை தான் இந்த சிறப்பான உரை. அந்த நூலை தான் இதை வந்து தொகுத்து கொடுத்துருக்குறாங்க இதுல நூலாக. இந்த பணியை வந்து இந்த மட்டக்களப்பு இந்து இளைஞர் மன்றத்துடைய தலைவர் சாரங்கபாணி அருள்மொழி வந்து சிறப்பாக செஞ்சுட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறதையும் இந்த நூலில் வந்து அதை பத்தி எழுதியிருக்கிறாரு. மன்ற தலைவரின் செய்தின்னு ஒரு குறிப்பு இருக்கு. அவங்க செய்யக்கூடிய பணிகள், குறிப்பாக தொடர்ச்சியாக இதே மாதிரியான ஆரோக்கியமான இந்த பேரூர்களை நிகழ்த்துவது, மிகச்சிறந்த ஆளுமைகளை அழைத்து வந்து இங்க இருக்கிற இளைஞர்கள்ட்ட வந்து உரையாட வைக்கிறது, தமிழ் மீதான ஒரு ஆர்வத்தையும் பற்றையும் கொடுக்கக்கூடியதுக்கான ஏற்பாடுகளை இந்த மன்றம் வந்து சிறப்பாக செஞ்சுட்டு இருக்காங்க. அதுவும் அடுத்த தலைமுறை சார்ந்த இளைஞர்களை வழிநடத்தக்கூடிய பெரியோர்களாக இந்த மன்றத்தை சேர்ந்தவர்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்பது மிக சிறப்பான விஷயம். பேராசிரியர் யோகராஜா அவர்கள் வந்து மிக குறிப்பிடத்தக்க ஒரு ஆய்வாளர். இலங்கையில கிழக்கு பல்கலைக்கழகத்துல இப்போ வந்து பணி நிறைவு பெற்றாலும் தொடர்ச்சியாக இயங்கிக்கிட்டே இருக்கிறார். ஏன்னா அவரை பத்தி பின்னாடி வந்து இந்த பேருரை செயல் திட்டத்துடைய ஒருங்கிணைப்பாளராக இணைப்பாளராக இருந்த யுவராஜன் அவர்கள் வந்து பின்பக்கத்துல நூலுடைய பின்னட்டையில அவர் வந்து எவ்வளவு முக்கியமானவர், என்னென்ன விஷயங்களை எடுத்து இலங்கையில வந்து ஆய்வுக்கு கொண்டு வந்தார் அப்படிங்கிறத இவர் வந்து குறிப்பிட்டிருக்கிறார். ஏன்னா அது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக நம்ம பார்க்கிறோம். ஏன்னா மட்டக்களப்புடைய முதல் நாவலாக பேராசிரியரால் இனங்காணப்பட்டது அரங்கநாயகி அப்படிங்கிற ஒரு நாவல் அப்படின்னு அவர் குறிப்பிடுறார். ஏன்னா இது வந்து முதல் ஆய்வு ஆவணமாக இன்னும் சில விஷயங்களை சொல்றாரு. மட்டக்களப்பில் இருக்கக்கூடிய ச. பூபால பிள்ளை அவர்களுடைய தமிழ் வரலாறு என்கிற நூல் இவரால் அடையாளப்படுத்தப்பட்டது அப்படின்னு குறிப்பிடுறாரு. அப்புறம் பாரதி சஞ்சிகை, பாரதி பேர்ல நடந்த ஒரு சஞ்சிகை, அவருடைய மாணவர் வந்து ஒரு இதழை வந்து கொண்டு வந்து கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் அவர் தேடி 8 சஞ்சிகைகள் பாரதி பேர்ல வந்ததை அவர் வந்து தேடி கண்டுபிடிச்சு அதை வந்து அச்சில் கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து மண்டூர்ல இருந்து வெளிவந்தது அப்படிங்கிறது சிறப்பான விஷயம். அப்புறம் திரிகோணமலையிலையும் தன்னுடைய பயணத்தை வந்து ஆய்வு பணியை வந்து அவர் செஞ்சிருக்கிறாரு. ஏன்னா அங்க வந்து சரவணமுத்து பிள்ளை அவர்களுடைய தமிழ் பாசை அப்படிங்கிற நூலை இனங்கண்டு அந்த நூலுடைய சிறப்பு பத்தி செம்மொழி மாநாட்டில் கட்டுரை சமர்ப்பிச்சவராக இருந்திருக்கிறார் பேராசிரியர் யோகராஜா அவர்கள். அப்புறம் கனக சுந்தர பிள்ளை அவருடைய இல்லாண்மை அப்படிங்கிற பாட நூலை அறிமுகப்படுத்தின விதம், அப்புறம் திரிகோணமலையில பெண்கள் அமைப்பு ஒன்று 1919 இயங்கிய விஷயத்தையும், மாதர் மதிமாளிகை அப்படிங்கிற ஒரு சஞ்சிகை நடத்தப்பட்டு வந்த விஷயத்தையும் இவர் வந்து வெளிக்கொண்டு வந்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் பல்கலைக்கழக ஆசிரியர் பணி சார்ந்து பல்வேறு விதமான ஆய்வு பணிகளை முச்சந்தி இலக்கியம்ன்ற ஒரு விஷயத்தை கொண்டு வந்ததாகவும் அவர் மூலமாக அறிந்தேன். மிக முக்கியமான ஒரு பேராசிரியர் இருந்திருக்கிறாரு நம்முடைய யோகராஜா அவர்கள். அவர் இதுல தொடக்கத்துல வரும்போது என்ன சில விஷயங்களை சொல்றாருன்னா, மட்டக்களப்புல பல ஆளுமைகள் வந்து பலர் மறைக்கப்பட்டும் வெளியில அடையாளப்படுத்தப்படாமல் இருந்திருக்கிறாங்க. அது அந்த விஷயத்தை அவர் பண்றாரு. ஆனா இந்த இந்து இளைஞர் மன்றம் அதுக்கான ஒரு சிறப்பான முன்னெடுப்பை வந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதுல வந்து ரொம்ப குறிப்பிடத்தக்கவங்களா இருக்க பூபால பிள்ளையும் பண்டிதர் VC Kandaiah போன்றவர்கள் கவனத்திற்குரியவர்கள் அப்படின்னு குறிப்பிடுறாரு. அதையும் தாண்டி ஈழத்துல மிக முக்கியமான, குறிப்பா ஈழம் தமிழ்நாட்டுடைய முக்கியமான ஆளுமைகளை ஒருத்தர் தான் சுவாமி விபுலாநந்தர் அப்படிங்கிறத சொல்லி மிக அழகாக ஒரு 9 விஷயங்களை வந்து பேசுறார். விபுலானந்தருடைய ஆய்வு சார்ந்த திறன்களை. ஒன்று, ரசனை முறை விமர்சன வளர்ச்சிக்கு விபுலாநந்தர் வந்து என்ன பங்களிப்பை செஞ்சார். அடுத்து ஒப்பியல் முறை விமர்சன வளர்ச்சிக்கு அவருடைய பங்களிப்பு என்ன, பகுப்பு முறை விமர்சனம் அவருடைய பார்வை எது, இந்திய விமர்சன மரபுல இவருடைய பங்கு என்ன, விபுலானந்தருடைய பங்கு, வரலாற்று முறை விமர்சன வளர்ச்சிக்கு விபுலானந்தருடைய பங்கு என்ன, கலைத்துறை விமர்சனம் பற்றி அவருடைய பார்வை, ஈழத்து விமர்சன வளர்ச்சியில குறிப்பாக தேசிய இலக்கியம், தமிழ் கற்கை நெறி என்கிற ஒரு துறையை உருவாக்குனது, அப்புறம் வந்து கட்டுரை இலக்கியத்துடைய முன்னோடியாக விபுலாநந்தர் எப்படி வந்து பங்கெடுப்பு செஞ்சாரு, புத்தக பண்பாடு குறித்த அவருடைய பார்வை சிந்தனை என்ன, ஈழத்து புதுக்கவிதை முன்னோடியாக விபுலாநந்தர் வந்து எப்படி வந்து செயல்பட்டவராக இருந்தார் அப்படின்னு ஒரு 9 தலைப்புகளில் அவரை பற்றி மிக சிறப்பான சில தகவல்களை வந்து குறிப்பிட்டு இதில் பேசியிருக்கிறாரு நம்முடைய yogaraja அவர்கள், பேராசிரியர் yogaraja. அதில் ஒரு சில சான்றுகளை மட்டும் உங்கள்கிட்ட நான் சொல்லிடுறேன், உரையாட விரும்புகிறேன். ஏன்னா இந்த நூல் முழுக்க வாசித்த பின்னாடி குறுநூல் தான், ஒரு 32 பக்கம். விபுலானந்தரை நம்ம தேடி தேடி இன்னும் படிக்க வேண்டிய தேவைகள் இருக்குங்கிற ஒரு நல்ல மனநிலையை வந்து இந்த நூல் உருவாக்குது அப்படின்னு பார்க்குறோம். முதல்ல ரசனை முறை விமர்சன வளர்ச்சிக்கு குறிப்பாக இவர் வளர்ந்த எழுதின காலகட்டத்தில் தான் வந்து TKC Chidambaranatha முதலியாரும் ரசிகமணின்னு சொல்லப்படக்கூடிய அவர் ரசனை முறை விமர்சனத்தை முன் வச்சாரு. ஆனா அவர் என்ன அப்படின்னா உணர்ச்சியை அடிப்படையாக கொண்டு அணுகுனார் இந்த விமர்சன முறையில. ஏன்னா சுவாமி விபுலானந்தரனுடைய விமர்சன கோட்பாட்டு அடிப்படையில தமிழ் செயல வந்து அணுக முற்பட்டாரு அப்படின்னு குறிப்பிடுறாரு. அது இன்னொரு விஷயம், கே.எஸ். சிவகுமாரன் அவர்கள் எழுதிய விபுலாநந்தர் தமிழ் திறனாய்வு முன்னோடி அப்படிங்கிற கட்டுரை வந்து இவருடைய இந்த ரசனை முறை விமர்சன வளர்ச்சியில இவர் செய்த பங்களிப்பை மிக சிறப்பாக விளக்குதுன்னு குறிப்பிட்டார். அதே மாதிரி விபுலாநந்தர் என்ன சில செய்திகளை முன்வைக்கிறார் அப்படின்னா, முதல்ல பழந்தமிழ் இலக்கியங்கள்ல முதல்ல வரிசைப்படுத்தி கூறிய முறைமை ஒண்ணு, ரெண்டாவது இலக்கிய சுவைனா என்ன அப்படின்னு அவர் சுட்டி காட்டினது, அந்த சுவையில் ஈடுபடுவதற்கான மனப்பழக்கம் என்ன, இலக்கியம் கற்றதற்குரிய ஏந்த கருவிகள் அவை, இப்படின்னு பல்வேறு வினாக்களை எழுப்பி இந்த ரசனை முறை சார்ந்த விமர்சன வளர்ச்சிக்கு ஒரு பெரிய பங்களிப்பை செஞ்சிருக்கிறாரு அப்படின்னு பார்க்கிறோம். அதுல கீழே வந்து இலக்கிய நூல்களை பற்றி சுவாமி விபுலாநந்தர் வந்து என்ன பேசினார் அப்படிங்கிறத குறிப்பிடுறாரு. உண்மை, அழகு, நன்மை இது எல்லாமே இலக்கியத்துல பொருந்திருக்கிற ஒரு விஷயமாக இருக்கிறது அப்படின்ற குறிப்பிடுறாரு. ஏன்னா உண்மை உணர்த்தும் நூல்கள் அது பூத பௌதிக விஞ்ஞான நூல்கள், தர்க்க நியாய தத்துவ நூல்கள், அழகு உணர்த்தக்கூடிய நூல்கள், இசை ஓவிய நூல்கள், நன்மை உணர்த்துவ அறநூல்கள், உண்மை, அழகு, நன்மை ஆகிய அனைத்தும் உணர்த்துவ நல்லிசை புலவர் அளித்த இலக்கிய நூல்கள் என்ன வகுத்து சொன்ன அவருடைய அந்த வார்த்தைகளை வந்து இதுல வந்து அழகா வந்து மேற்கோள்ள எடுத்து காமிச்சிருக்கிறார். அப்ப இந்த அடிப்படையில குறிப்பாக இதுல சான்றாக சில விஷயங்களை அவர் எடுத்து காட்டுறாரு பாடலை. என்ன அப்படின்னா, வில்லி பாரதத்துடைய இலக்கிய காட்சி கோமருடைய, கிரேக்க கவிஞர் கோமருடைய படைப்புகளுடைய சீர்தூக்கி பார்க்கக்கூடிய முன்னோடியாக விபுலாநந்தர் இருந்திருக்கிறாரு அப்படின்னு குறிப்பிடுறாரு. இதுல என்ன சான்று அப்படின்னா, வில்லி பாரதத்துல வரக்கூடிய போர்க்களத்துடைய பூஞ்சோலை காட்சியை வந்து சீர்தூக்கி பார்க்கிறார். போர்க்கள காட்சி, பூஞ்சோலை காட்சி, இந்த ரெண்டையும் தொடர்படுத்தி ஒரு பாடலுடைய சுவை அறிவதற்கு சந்த விருத்தம் வந்து தெரிய வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையை வந்து குறிப்பிடுறாரு. அப்ப தமிழ் விமர்சன முன்னோடியாக விபுலாநந்தர் இருந்திருக்கிறாரு அப்படின்னு சுட்டி காட்டுறது. ஒப்பியல் முறை விமர்சன வளர்ச்சியில, ஏன்னா ஏற்கனவே நம்ம ஒப்பியல் அறிஞர் இலங்கையில மிக குறிப்பிடத்தக்க ஆய்வறிஞராக கைலாசபதியை குறிப்பிடுவோம். கைலாசபதியே ஒப்பியல் விமர்சன முன்னோடி விபுலாநந்தர் அப்படின்னு குறிப்பிடுற செய்தியை வந்து காட்டுறாரு. ஏன்னா இங்க என்ன அப்படின்னா, விபுலானந்தருடைய ஒப்பியல் முறை விமர்சன ஆய்வுல மூணு விஷயத்தை எடுத்துக்கிறாரு. ஒண்ணு சங்க இலக்கிய ஆய்வு, திருக்குறள் ஆய்வு, பாரதியார் கவிதைகள் பற்றிய ஆய்வு. அப்ப ஹோமருடைய இலியட் ஒடிசியை வந்து இங்க சங்க இலக்கியத்தோட பொருத்தி பார்த்து அவர் செஞ்ச எழுதிய கட்டுரைகள், ஆய்வுகள் முக்கியமானது. அப்ப சங்க இலக்கியத்தையும் கிரேக்க இலக்கியத்தையும் ஒப்பிட்டு ஆய்வு செஞ்சதற்கு கைலாசபதிக்கு முன்னோடியாக, ஏன்னா அவர் தமிழ் ஹீரோயிக் போயிட்டுன்ற ஒரு மிக அற்புதமான ஒரு ஆய்வு நூலை உருவாக்கியிருக்கிறார். இதுக்கு முன்னோடியாக இருந்தவர் விபுலாநந்தர் அப்படிங்கிற கான்செப்ட் முக்கியமானது. திருக்குறள் ஆய்வு, அவர் ஒரு 3 கட்டுரைகள். ஒன்று அறத்துப்பால் ஆராய்ச்சி, ரெண்டாவது திருக்குறள் முதல் அதிகாரமும் திருச்சிப்பு திருப்பதிகமும் அப்படிங்கிற ஒரு கட்டுரை, ரெண்டாவது the book of the books in Tamil land 1-2, தொகுதி 1-2. இந்த 3 கட்டுரைகளுக்கும் குறள்களை வந்து எப்படி ஒப்பாய்வு செஞ்சிருக்கிறாரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அப்புறம் வந்து அரிஸ்டாட்டிலோட ரெட்டோரிக், சொல்வன்மை, இந்த இது தொடர்பான கருத்துக்கள் திருக்குறளுடைய பொருத்துப்பால்ல, குறிப்பாக திருக்குறளுடைய பொருட்பாலில் இருக்கக்கூடிய 54 முதல் 73 வரையுள்ள அதிகாரங்களுடைய குறட்பாக்கள்ல எப்படி வந்து ஒப்பாய்வு செஞ்சிருக்கிறாரு அப்படிங்கிற விஷயம் இதை ரொம்ப தெளிவாக, ஏன்னா அப்ப அரிஸ்டாட்டிலையும் திருக்குறளையும் ஒப்பாய்வு செஞ்சு அவர் எழுதிய விஷயங்கள் முக்கியமானது. அரிஸ்டாட்டிலுடைய சொல்வன்மையை தமிழ் இலக்கியங்களுடைய ஒற்றுமையிலுடைய பொருத்தி பார்த்த விஷயத்தை கொடுத்திருக்கிறார். அதே மாதிரி அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல 1936 அவர் ஆற்றிய உரை வந்து 3 சொற்பொழிவுகள் மிக முக்கியமான சொற்பொழிவுங்கிறாரு. அதே மாதிரி கிரேக்க தத்துவ ஞானியான பித்தோகோஸுடைய படைப்புகளில் ஒன்றான இந்த கோல்டன் வெர்ஸ் அப்படிங்கிறத திருக்குறளுடைய ஒப்பிட்டு பண்ணியிருக்கிறாரு. இதெல்லாம் வந்து முக்கியமான பகுதியாக திருக்குறள் ஆய்வுல பார்க்கிறோம். பாரதியார் கவிதைகள் பற்றி, ஏன்னா பாரதியாருடைய முதன் முதலாக பாரதியார் வந்து அவருடைய கவிதைகளை வந்து ஐரிஸ் கவிஞரான ஈட்ஸுடைய கவிதையோட ஒப்பிட்டு பார்த்தது. அதுவும் பாரதியாருடைய காணி நிலம் வேண்டும் என்கிற ஒரு கவிதையும் ஐரிஸ் கவிஞர் ஈட்ஸோடையும் பெல்லாக்கு அப்படிங்கிற ஆங்கில கவிஞருடைய கவிதைகளையும் பாரதியுடைய காணி நிலம் வேண்டும் கவிதையும் ஒப்பாய்வு செஞ்சு அவர் எழுதிய கட்டுரை வந்து முக்கியமான ஒரு கட்டுரை. அப்போ வாவேசொய்யர், சுப்பிரமணிய ஐயருக்கெல்லாம் முன்னோடியாக விபுலாநந்தர் வந்து எப்படி இருந்திருக்கிறாரு. அப்ப சங்ககாலம் தொடங்கி நவீன இலக்கியம் சொல்லப்படக்கூடிய பாரதியாருடைய பகுதி வரைக்கும் இவர் ஒப்பாய்வு செஞ்சது குறிப்பிடத்தக்கதாக நம்ம பார்க்கிறோம். பகுப்பு முறை விமர்சன வளர்ச்சியில் அவருடைய பங்கு வந்து ரொம்ப முக்கியமானது அப்படின்னு குறிப்பிட்டார். ஒரு கவிதையை விமர்சிக்கும் போது பொருள் நயம், சொல் நயம், அணிநயம், ஓசை இன்பம் இதை வந்து எப்படி பகுத்து வந்து விமர்சன நோக்கில் பார்க்கணும் அப்படின்னு குறிப்பிடுற விஷயம். அதே மாதிரி பாரதி பத்தி சொல்றப்ப அவருடைய மையம் என்னவாக இருந்தது அவருடைய கவிதைகள்ல பாரத மாதா, கண்ணன், பாரத சக்தி, பாரத வீரன், பாரத மக்கள், குமரவேல், இதெல்லாம் வச்சு அவர் செஞ்ச ஆய்வு வந்து பகுப்பு முறையில பாரதியார் கவிதைகளை இதுதான் மையமாக இருந்ததுன்னு அவர் குறிப்பிடுற விஷயம் முக்கியமான விஷயம். அப்புறம் மதங்க சூளாமணி, மதங்க சூளாமணி நூலை எடுத்துக்கிட்டு ஷேக்ஸ்பியருடைய நாடக பகுதியை எடுத்துக்கிட்டு அதை வந்து ரசனை நோக்கில் அணுகும்போது ரெண்டு விஷயத்தை எடுத்துக்கிறார். ஒன்று, வடமொழி ரசனை மரபு அடிப்படையில நவரசமும், தமிழ் ரசன மரபு அடிப்படையில மெய்ப்பாடும் முக்கிய கவனிப்புக்கு உள்ளாகக்கூடிய விஷயத்தை ஆய்வு செஞ்சிருக்கிறார். அந்த கட்டுரை ரொம்ப முக்கியமான ஒரு கட்டுரையாக நம்ம பார்க்கிறோம். ஏன்னா வடமொழி விமர்சன மரபு தமிழ் விமர்சன மரபு அடியொற்றி ஆய்ந்தவரில் மிக குறிப்பிடத்தக்கவராக பார்க்கிறோம். அதே மாதிரி செல்வ கேசவராய முதலியார், வாவேசு ஐயர், இதிலிருந்து தாண்டி ஏன்னா இவங்களுக்கு ஒரு முன்னோடியாக இருந்தவராக இவரை வந்து ரொம்ப தெளிவாக குறிப்பிடுறாரு. அதுவும் மேலைத்தேய ஆளுமை ஒருவருடைய படைப்பை இந்திய விமர்சன மரபுலிருந்து மதிப்பிட்ட ஒரு ஆளாக விபுலாநந்தர் இருக்கிறாரு அப்படின்னு சுட்டி காட்டுற இடம். அப்புறம் வரலாற்று விமர்சன வளர்ச்சியில குறிப்பாக மெய்கண்டார் எழுதிய சிவஞான போதம் அந்த நூலை வைத்து அவர் எழுதிய ஒரு கட்டுரை ரொம்ப முக்கியமான ஒரு கட்டுரை, வரலாற்று விமர்சன வளர்ச்சியில குறிப்பிடத்தக்கது. கலைத்துறை விமர்சன வளர்ச்சியில நம்ம முக்கியமாக அவர் எழுதிய வண்ணமும் வடிவமும் என்ற ஒரு கட்டுரை, ஏன்னா கலைத்துறை விமர்சனத்துக்கு குறிப்பிட்டதாக, ஏன்னா அவர் வந்து சிற்பங்களை வடிப்பவர்களை மண்ணீட்டாளர்கள், ஓவியர்கள், இந்த மாதிரியான ஓவிய செந்நூல் என்பது பழைய வழக்கு அப்படின்னு அவர் குறிப்பிடுறது. அதே மாதிரி மதுரை காஞ்சியில குறிப்பிடக்கூடிய கண்ணூல் வினைஞர் என்ற அந்த சொல்லை எடுத்துக்காட்டுறது, சித்திர காகிதன் என்கிற சொல்லை எடுத்துக்காட்டுவது, கீழே தேவைய ஓவிய மரபு பற்றி அவர் பொருத்தப்படுத்துறது, இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பகுதியாக நம்ம பார்க்குறோம். அதாவது கலைத்துறை விமர்சனம் வச்சுல ரொம்ப நேர்த்தியாக அதே மாதிரி ஓவியம் சார்ந்த விமர்சன கோட்பாடுகளை முன்வைத்தவராக நம்ம இதில் வந்து அடையாளப்படுறோம். ஏன்னா இசைக்கலை பற்றி அவர் பல கட்டுரைகள் எழுதுறதாக குறிப்பிடுறார். நிறைய கட்டுரைகள் இசைக்கலை பற்றி எழுதியிருக்கிறாரு. குறிப்பாக நம்ம தான் யாழ் நூலையே நமக்கு போதும் அதை பற்றி அறிந்து கொள்வதற்கு. அப்புறம் ஈழத்து விமர்சன வளர்ச்சியில, ஏன்னா இலங்கை சுதந்திரம் பெற்ற பிறகு தேசிய இலக்கியங்கிற பார்வை வந்து இலங்கையில வந்து பரவலாக்கப்பட்டது. அப்போ வந்து இரு சான்றுகளை வந்து அவர் வந்து குறிப்பிட்டிருக்காரு. ஒன்று, தேசிய இலக்கிய மறுமலர்ச்சி அப்படின்னு கீரிமலையில் நடைபெற்ற மாணவர் மகாநாட்டு கருத்தரங்கில் அவர் பேசிய உரை. அப்புறம் மறுமலர்ச்சி எழுத்தாளர் சங்க கூட்டத்துல அவர் ஆற்றிய உரை. இது வந்து தேசிய இலக்கியம் பற்றி அவருடைய மனநிலை வந்து அடையாளப்படுத்துது. அப்புறம் இலங்கை பல்கலைக்கழகத்துல தமிழ் கற்கை நெறியாக விமர்சனத்தை கற்கை நெறி துறையை வந்து உருவாக்குனது. அப்புறம் இலக்கிய திறனாய்வை வந்து அறிமுகப்படுத்தினது துறையில. இது இவருடைய பெரிய பங்கு. அதை வளர்த்தெடுத்தவர் தான் பேராசிரியர் வி. செல்வநாயகம் என்ற குறிப்பிட்டு காட்டக்கூடிய பகுதி வந்து முக்கியமான பகுதி.
அதே மாதிரி என்ன ஒரு வருத்தம்னு குறிப்பிடுறாரு. தமிழ் விமர்சன வரலாற்று நூலில் இவருடைய பெயர் குறிப்பிடாமல் இருக்கிறது வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கு அப்படின்னு ஒரு வருத்தத்தை தெரிவிக்கிறாரு. அப்புறம் கட்டுரை இலக்கிய முன்னோடி, வெவ்வேறு நோக்கில் போக்கில் அவர் எழுதின பல துறைகள் சார்ந்த கட்டுரைகள் வந்து குறிப்பிடத்தக்க கட்டுரைகள் அதை கொடுத்திருக்கிறாரு. தமிழ் வரலாறும் நாகரிகம் பற்றி அவர் எழுதிய கட்டுரைகள், மொழியியல் பற்றி, அறிவியல் பற்றி, பழந்தமிழ் இலக்கியம் பற்றி, அந்த கட்டுரைகளுடைய தலைப்பையும் கீழே கொடுத்திருக்கிறார். நவீன இலக்கியம் பற்றி, ஆராய்ச்சி பற்றி, நூல் விமர்சனம் பற்றி, தமிழ் இலக்கிய வரலாறு பற்றி, கலைகள், இதழியல், சமயம், கலை சொல்லாக்கம், மதிப்புரை, மொழிபெயர்ப்பு, இழப்பு துயர், ஈழத்து இலக்கியம், ஈழத்து இலக்கிய வரலாறு, இதை பற்றி தனித்தனியாக பல்வேறு துறைகளில் பல கட்டுரைகளை எழுதியிருக்கிறார் விபுலாநந்தர். அப்புறம் புத்தக பண்பாடு பற்றி சிந்தித்த முன்னோடி அவர் குறிப்பிடுறாரு. இலங்கையில வந்து ஆரம்ப காலத்துல புராண நூல்களை படித்தவர்கள் யாரு, சங்க இலக்கியம் காப்பியம் படித்தவங்க, புத்தகம் படித்து படிச்சு மட்டும் இருக்கிற சும்மா அலையக்கூடிய ஆட்கள், ஒரு 4-5 புத்தகத்தை படிச்சுட்டு இம்மை மறுமையை பயனடைகிற பத்தி பேசுற புத்திமான்கள், அதே மாதிரி வாசிப்பு நிலையிலிருந்து ஆரம்பால அறிஞர்களுடைய பெருமக்களை வகைப்படுத்தக்கூடிய அவருடைய தன்மை வந்து முக்கியமான ஒரு தன்மை. அப்புறம் புத்தக விநியோகம், அதனுடைய விற்பனை பற்றி சிந்திக்க முற்பட்டவர். அது தொடர்பாக அவர் எழுதிய அந்த கட்டுரை வந்து குறிப்பிடத்தக்க ஒரு கட்டுரையை வந்து எடுத்து காட்டுறாரு. அதே மாதிரி புத்தகம் விற்பனை செய்கிறவர் மீது அடிகளாருக்கு இருந்த ஒரு மிகப்பெரிய மதிப்பை வந்து இங்க குறிப்பிட்டிருக்கிறார், விபுலானந்தருடைய மதிப்பு. இதெல்லாம் வந்து ஒரு குறிப்பிடத்தக்க விஷயமாக. அப்புறம் வந்து புராணம் கேட்டலுடைய சிறப்பை பற்றி பேசுறது, அதே மாதிரி பக்தி பாடல்கள் கேட்க வேண்டும் என்கிற குறிப்பிடுற செய்தி, நன்னறி நாடகம் பார்க்க வேண்டிய தேவையை பற்றி பேசுறாரு. இதெல்லாம் வந்து இந்த புத்தக பண்பாடு பற்றி அவர் சிந்தித்த விஷயம். அருணிதியம் விலை சரசம்ங்கிற ஒரு கட்டுரை வந்து குறிப்பிடத்தக்க கட்டுரை. அந்த கட்டுரையிலிருந்து குறிப்புகள் எடுத்து கொடுத்துருக்கிறார். அப்புறம் ஈழத்து புதுக்கவிதை முன்னோடியாக இருந்திருக்கு. ஏன்னா 20ஆம் நூற்றாண்டுல புதுக்கவிதைங்கிற ஒரு தனி இலக்கிய வகைமை வந்து அறிமுகப்படுத்தப்படுது. அதே மாதிரி கவிதைகளை மொழிபெயர்த்திருக்கிறார். அந்த மொழிபெயர்ப்பை வந்து கொடுத்திருக்கிறார். ஈழத்து புதுக்கவிதை முன்னோடியாக இனம் காண்பதற்கு அவருடைய கவிதை மொழிபெயர்ப்பு முயற்சிகள் காரணமாக இருந்தன அப்படின்னு குறிப்பிட்டு ஆங்கில வாணி கட்டுரையோடாக மேலை தேய கவிஞர்களை பற்றி ஒரு 6 பேரை பற்றி அவர் அறிமுகப்படுத்துறார். அதுல வந்து பெரும்பாலும் 4 பேரை பற்றி அறிமுகப்படுத்தப்ப மரபு கவிதை எழுதுறாரு. குறிப்பா வந்து ரெனிசன், வால்டர்ஸ்காட் இவங்க 2 பேரை பத்தி அவர் வந்து அறிமுகப்படுத்தும் போது என்ன பண்றாரு அப்படின்னா ஒரு புது கவிதையை வடிவ முறையில அறிமுகப்படுத்துறாரு. அப்ப இது ஈழத்து புது கவிதை முன்னோடியாகவும் விபுலாநந்தர் இருந்திருக்கிறாரு அப்படிங்கிறத அடையாளப்படுத்துற விஷயம் இது. அதுல ரெனிசனுடைய கையறு நிலை செய்யுள்ள வந்து நீண்ட கவிதையில அவர் எழுதிய விஷயத்தை அவர் தொகுத்து கொடுத்திருக்கிறார். நூலுடைய பின்பக்கத்துல மட்டக்களப்பு இந்து இளைஞர் மன்ற நிர்வாக சபைத்துடைய பட்டியலை வந்து கொடுத்திருக்கிறாங்க. மிக குறுகிய நூல். இந்த குறுகிய நூல்ல அவர் உரையில வந்து எவ்வளவு தயாரிப்புகள் இருந்திருக்கும், yogaraja பேராசிரியர்களுடைய அந்த உரை வந்து எவ்வளவு செறிவான உரை அப்படிங்கிறதுக்கு இந்த நூல் எடுத்துக்காட்டு. அப்ப விபுலாநந்தர் ரசனை முறை விமர்சனம், ஒப்பியல் முறை விமர்சனம், பகுப்பு முறை விமர்சனம், இந்திய விமர்சன மரபு, வரலாற்று முறை விமர்சனம், கலைத்துறை விமர்சன மரபு, ஈழத்து விமர்சன வளர்ச்சிக்கு அவருடைய பங்களிப்பு, புத்தக பண்பாடு குறித்து அவர் சிந்தித்தது, ஈழத்து புதுக்கவிதை முன்னோடியாக அவர் எப்படிலாம் செயல்பட்டார்ன்றது மிக தெளிவான இந்த குறுகிய நூலில் அவருடைய பன்முக ஆளுமை பண்புகளை வெளிப்படுத்தியிருக்கிறாரு பேராசிரியர் யோகராஜா அவர்கள். இந்து இளைஞர் மன்றத்துடைய, இலங்கை மட்டக்களப்பு இந்து இளைஞர் மன்றத்துடைய பணி தொடர்ந்து மிக சிறப்பாக செயல்படணும். இது போன்ற நல்ல சுவாமி விபுலானந்தருடைய நினைவு பேருரை, இது வந்து நினைவு பேருரை ஒன்று, முதல் பேருரையை உரையாற்றியதை தொகுத்து கொடுத்துருக்குறாங்க. அடுத்தடுத்து நினைவு பேருரை ஆற்றுவதற்கு பல்வேறு ஆளுமைகளை அழைக்க இருக்கிறாங்க. அப்படி நிகழக்கூடிய அந்த நிகழ்ச்சியை அவங்க ஆற்றிய உரையை தொடர்ச்சியாக இது போன்ற பேருரை குறு நூலாக கொண்டு வர வேண்டும் அப்படின்று விரும்புகிறேன். அவர்கள் தொடர்ந்து செயல்பட வேண்டும். தமிழுக்கும் தமிழ் மண்ணுக்கும் நிறைய கொடைகளை அவங்க செய்ய வேண்டும் என்று விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்த ஒரு திறனாய்வரங்கத்தில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.